Hi viewers, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம maankombu waterfalls பற்றி பார்க்க போகிறோம். கல்வராயன் மலை கிழக்கு பக்கத்தில் சக்கராபுரம் அருகே உள்ள Sirukkalur கிராமத்தில் இந்த maankombu waterfalls அமைந்திருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் மேப் லொக்கேஷன் கொடுத்துருக்கோம். அதை ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா ஒரு கார் பார்க்கிங் இருக்கும். அங்கே இருக்க விநாயகரை கும்பிட்டு ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ட்ரெக்கிங் ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். அதனால் வயசானவங்க கொஞ்சம் போகிறது கஷ்டமாக இருக்கும். கார் பார்க்கிங் இருக்கிற இடத்துல மட்டும்தான் கடை இருக்கும். அதுக்கப்புறம் கடை எங்கேயுமே இருக்காது. அதனால் ஸ்நாக்ஸ், சாப்பாடு எல்லாம் எடுத்துகிட்டே போகிறது ரொம்ப நல்லது. ட்ரெக்கிங் ஃபுல்லாக பார்க்க பச்சை பசேல்னு இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கவே. தண்ணி நிறையா இருக்கப்போ இந்த ஃபால்ஸ்க்கு போகிறது கொஞ்சம் ரிஸ்க்கு. அதனால் தண்ணி கம்மியாக இருக்க நேரத்தில் போகிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஃபால்ஸ் கிட்ட போக போக மரங்கள் ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். நிறைய வித்தியாசமான பறவைங்களை நீங்கள் அங்கே பார்க்கலாம். ஒரு சில இடத்துல சின்ன சின்ன கல் இருக்கும். அங்கே சேஃபாக நடங்க, ஏன்னா சறுக்கி விட்டுரும். உயர்ந்து நிற்கிற மரங்களை பார்க்குறப்ப ரொம்ப அமைதியாகவும் மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்கும். ஃபால்ஸ் கிட்ட வரும்போது நீங்கள் தண்ணி ஓடுறதை பார்க்கலாம். இங்கே சின்னதாகவும் பெருசாகவும் 2 ஃபால்ஸ் இருக்குது. ஃபேமிலியோடு போகிறதுக்கு பெரிய ஃபால்ஸ் கொஞ்சம் கஷ்டம். இப்போ நீங்கள் பார்க்குறதா சின்ன waterfalls. இங்கே குளிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாகவும் அருமையாகவும் இருக்கும். அளவான தண்ணி இருந்துச்சுன்னா குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அச்சா.